ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இன்றைக்கி என்னுடைய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். இதில் ஒரு சூப்பரான ஒரு lunchboxrecipe கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது என்னங்கிறத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையில் இன்றைக்கி ஒரு அஞ்சரை மணி போல் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிச்சனுக்கு வந்தேன். நைட்டு கிச்சனில் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சதுனால காலையில் எனக்கு வேலை செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நைட்டு பிளான் பண்ணியாச்சு இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸு ரெசிபி பண்ண போகிறோங்கிறது. அதுதான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எஞ்சுமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் பால் டீக்கு வந்து வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து வேர்க்கடலை சுண்டல் தான் வந்து பண்ண போகிறேன். அதுதான் நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன், அதை குக்கரில் வச்சு விட்டாச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா புதினா மல்லி வச்சு வந்து ஒரு சிம்பிளான ஒரு தொக்கு துவையல் கூட வந்து சொல்லிக்கலாம். துவையல் அரைச்சி அதை வந்து நம்ம அதில் சாதம் போட்டு வந்து கிளறி கொடுத்து அனுப்பிச்சிட போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும். புதினா மல்லி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே எனக்கு முன்னாடி அவங்க வந்து எழுந்திருவாங்க. எழுஞ்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க உள்ளே வருவாங்க. அதுக்கப்புறமா தான் நான் எஞ்சி வந்து அதுக்கு அடுத்த வேலையை நான் கிச்சன் வேலையை வந்து பார்க்க முடியும். பார்த்திங்கன்னா புதினா மல்லி எல்லாமே அலசி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியா, காரத்துக்கு காஞ்ச மிளகாய், ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெயில் வந்து இது நல்லா பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வதக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெயை சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அலசி வச்சுருக்கிற புதினா மல்லி தழையை வந்து சேர்த்துட்டு சும்மா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு நம்ம இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மழை மழைன்னு அரைக்க தேவையில்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் கூட வந்து நல்லா தான் இருக்கும். இது கூடவே கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் இன்றைக்கி சேர்க்கல. ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து கொதிச்சிருந்தது, இறக்கி வச்சுட்டு தான் இது வதக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே லைட்டாக டீ வந்து ஆறி இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு அப்புறம் சமையல் வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். வேலை எனக்கு டக்குன்னு வந்து முடிஞ்சிருச்சு. துவையலுக்கு வந்து வறுத்துட்டு அதை ஆற வச்சுருக்கிறேன். அடுப்பில் வந்து ஒலையும் வச்சு விட்டுருக்கிறேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை வேக வச்சு காரம் போடணும், அவ்வளோதான். இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு சவுண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இறக்கி வச்சுட்டு முட்டை வேக வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிறது வந்து ஆ ஆறி இருந்தது. அதை நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ அதே கடாயில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சமையல் எண்ணெயும் வந்து சேர்த்துருக்கிறேன். அது கூடவே வந்து கொஞ்சம் நிறையவே வந்து வடகம் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு மெயினே வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகம் போட்டு தாளிக்கிறது தான். வடகம் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறமா, அதாவது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து சேர்த்துட்டு இது நல்லா வந்து நல்ல பொன்னிறமாக வந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதாவது அதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் வந்து போய் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அந்தளவுக்கு இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நான் கம்மியாக செய்கிறதுனால தான் இப்போ நான் மிக்ஸி ஜார்லேருந்து எடுக்கும்போது கையால் எடுத்து போட்டேன். கொஞ்சம் நீங்கள் நிறைய பல்காக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இது ஒரு மாதம் ஆனாலும் வந்து கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இது வந்து எங்களுக்கு காலி ஆகிடும். கம்மியாக தான் அரைக்கிறேங்கிறனால நான் கையால் தான் வழித்து போட்டுக்கிட்டேன். அது லைட்டாக வந்து அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா வந்து அடி பிடிக்கும். அதுக்குள்ளே வந்து முட்டையும் வேக வச்சுட்டு சாப்பாடு வந்து வடிச்சிட்டு முட்டை தான் வந்து காரம் போட்டிருக்கிறேன். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துருக்கிறேன் எண்ணெயில். அதுக்கப்புறமா முட்டை வேக வச்சது ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இன்றைக்கி கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக போயிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து சாதனா அப்பாவுக்கு சாதனா ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சாதாரணமாக வேக வச்சு கொடுக்கறத விட இதுமாரி காரம் போட்டு கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிற கேப்பில் சாதமும் வந்து வடித்து அதையும் வந்து ஆற வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம சாதம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து போட்டு கலரணும். அப்போ தான் வந்து சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி வந்து ஆகிடும். அதான் நீங்கள் வந்து கலரும் போது கூட கொஞ்சம் தேவைன்னா வந்து நல்லெண்ணெய் சேர்த்து வந்து கலரிக்கோங்க. ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து புதினா மல்லி துவையல் பண்ணி அதில் சாதம் போட்டு தான் இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு மாம்பழமும் முட்டையும் தான் வந்து வச்சுருந்தேன். வெற்றிக்குட்டி முட்டை வேணான்னு சொல்லிட்டேன். அதனால் அவனுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வச்சுருக்கிறேன். சாதனுக்கு வந்து முட்டை வேக வச்சு காரம் போட்டாச்சு. பசங்க வந்து பார்த்திங்கன்னா நான் எழுந்திருக்கும் போதே கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அவங்களையும் வந்து எழுப்பி விட்டுட்டேன். ஏன்னா எக்ஸாம் வந்து நடந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து படிக்கிற வேலை இருக்குதுன்ட்டு அப்புறம் அவங்கள சீக்கிரமாகவே எழுப்பி விட்டுட்டேன். அவங்கள வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்புறம் அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இனிமே வந்து நானும் ரெடி ஆகணும். வெற்றிக்குட்டி வந்து அவனும் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சாதனா வந்து அவள் வந்து ரெடி ஆகிட்டுருக்கா. அவள் அப்புறமா வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிவிடுவா ரெடி ஆகிட்டு. நான் எனக்கு டைம் இருந்தால் ஓரளவு பெட்ரூமில் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுட்டு வீடை மட்டும் பெருக்கி தள்ளிட்டு போவேன். அப்படி இல்லைன்னா பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இந்த வேலைகளெல்லாம் வந்து செய்வேன். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நானும் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். உண்மை வந்து கொஞ்சம் வெளியில் கடைக்கு போகிற வேலையெல்லாம் இருக்குது. வந்ததுமே லைட்டாக வந்து பசிக்கிற மாதிரி இருந்தது. சாப்பாடும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதாவது கலர்ன சாப்பாடு, துவையல் போட்டு கலர்ன சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. துவையல் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்ததுனால அது நல்லாவே காலியாகிடுச்சி. எனக்கு கம்மியாக தான் இன்றைக்கி கிடச்சிது. இவன் சேர்த்து கூட அரைச்சிருந்துருக்கலாம் மாட்டுக்கு. இருந்த சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஒரு கா கிளாஸ் காஃபி போட்டு குடிச்சிட்டோம்னா காலை வேலை எனக்கு வந்து முடிஞ்சிடும். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர வேலை இருக்குதுங்க. பூ சுத்தமாக இல்லை, பூ கொஞ்சம் வாங்கணும். அதுக்கப்புறமா பேங்க் போகிற வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டுக்கு வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாவும் சிக்கன் சால்னா நான் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். கடைக்கெலாம் போயிட்டு வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன்னா வந்தேன்னா மதியமே வந்து சிக்கன் சால்னா வச்சிட்டோம்னா மதியத்துக்கு எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அதான் இன்றைக்கி வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு வந்து தெரியாது. வந்ததுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த வேலைகள் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து செய்யணும். பேங்க்கு போன இடத்துலையே வந்து அங்கேயே ஒரு முக்கால் மணி நேரம் கிட்டே வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பூவு அப்புறம் சிக்கன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு பதினொன்றரை மணி போல் வந்து ஆயிடுச்சு.
அது ஒன்றும் இல்லைங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. அது வந்து அப்டேட் வந்து பண்ணணும். அதுக்கு சில ப்ராசஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பண்ணுறது தான். அது வந்து போனது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் கிடைக்கிற மாரி இருந்தது. ஃபோன் நம்பர் வந்து எனது வந்து மாறி போயிடுச்சு. வேறு யாரோ நம்பர் தான் என்னோடய அக்கௌண்ட்டில் இருக்குது. அப்புறம் அதெல்லாம் வந்து மாற்ற வேண்டியதாக இருந்தது. அப்புறம் அதெல்லாம் வந்து மாற்றிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. இன்னொரு நாள் வந்து போகிற வழியே வந்து இருக்குது. வரும்போதே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம பசி வேறு. காலையில் சாப்பிட்டது கம்மியாக தான் வந்து சாப்பிட்டோம். சரி கையோட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சால்னா மட்டும் இப்போ வச்சு விட்டுட்டோம்னா நைட்டுக்கு வந்து வெறும் பரோட்டா போடுற வேலை தான். பரோட்டாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியமாக தான் வந்து மாவு வந்து பிசையணும். இந்த சிக்கன் சால்னா பரோட்டா ரெசிபி எல்லாமே நான் நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோவே பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சி. அது எல்லாமே ஷேர் பண்ணோம்னா ரொம்ப லென்த்தி ஆகுங்கிறனால தான் நான் நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறது. காலையில் கம்மியாக தான் வந்து சாப்பிட்டோங்கிறனால சரி சிக்கன் வந்து சால்னா சீக்கிரம் வச்சுட்டோம்னா சாப்பிட்டுக்கலாமேன்ட்டு தான் கையோடவே வந்ததுமே ரெஸ்ட் எடுக்காமல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேலை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காலையில் விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு சிங்கில் கிடக்கிற ஒன்று ரெண்டு பாத்திரத்தை விளக்குனா தான் சிக்கன் வந்து கழுவ முடியும். அந்த ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு கழுவி வந்து சால்னாக்கு தான் என்னென்ன தேவை எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடகடன்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்த பூ வந்து கட்டணும். அதுக்கப்புறமா வாழைப்பூ வாங்கிட்டு வந்தது அப்படியே இருக்குது. நாளைக்கு வந்து வாழைப்பூ தான் வந்து பண்ணணும். அதுவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த சிக்கன் சால்னா ரெடி ஆகிற கேப்பில் நான் அந்த வேலையை வந்து பார்க்க போகிறேன். அது முடிச்சதுக்கப்புறமா யூடியூப் ஒர்க் இருக்குது, இதெல்லாம் வந்து பண்ணணும். இன்றைக்கி சால்னா குக்கரில் தான் வந்து வச்சுருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. என்னுடைய கொழுந்தனார் அவங்களுடைய ரெசிபி அவங்க அவங்கள்ட்ட கேட்ட ரெசிபியை தான் அதேமாரி தான் வந்து பண்ணியிருந்தேன். உண்மையிலே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். டிஃபன், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் எனக்கு வந்து கிச்சனில் வேலை செய்ய வந்தாலே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு வந்தால் தாங்க மனசுக்கு திருப்தியாக இருக்கும். எனக்கு சிக்கன் சால்னா ரெடி பண்ணிவிட்டு கழுவி அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்று ரெண்டு சேர்ந்த பாத்திரத்தையும் கழுவி வந்து விளக்கி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வந்தாலே நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு மதியத்துக்கு சாப்பாடு சிக்கன் சால்னா அவ்வளோதான். ரெடியானதுமே முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலையை வந்து நான் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி அது ரெடி ஆகிற கேப்பில் பூ தான் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த பூ கட்டும் போது எப்போதுமே எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் வரும். அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் இந்த பூலாம் வாங்கினோம்னா நல்லா நெருக்கமாக மூணு மூணாக வச்சு கட்டி நல்லா நீட்டாக வச்சுப்பேன். அப்போல்லாம் நம்மளுக்கு அந்தளவுக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாமல் வந்து வளர்ந்துட்டு வந்தாச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குன்னு தனியாக குடும்பம் குழந்தைங்களாம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி பூ மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். பார்த்து பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ கம்மியாக வாங்கினாலும் சரி அதிகமாக வாங்கினாலும் சரி அது ரெண்டு ரெண்டாக கொஞ்சம் எட்ட எட்ட தள்ளி நீட்டாக வர மாதிரி வந்து கட்டிக்கிறது. அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிறது. இந்தமாரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த விவேக் காமெடி தான் ஞாபகம் வரும். எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டுங்கிற மாரி தான் அந்த காமெடி தான் ஞாபகம் வரும். இப்போ இந்த அரும்பு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா தான். இதே நம்ம வந்து நான் எப்போதுமே உதிரியாக வாங்கி தான் வந்து கட்டிக்கிறது. இதை நம்ம கட்டின பூவானா வாங்கினோம்னா ஒரு முழமே முப்பது ரூபாய்க்கு வந்து விற்கும்.
அதனால் எப்போதுமே நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலுப்பு பார்க்காம உதிரியாகவே வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுக்கிறது. இப்போ அது முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நாலு முழங்கிட்ட வந்தது. இது நம்ம கடையில் வாங்கினோம்னா நூறுரூவாய்க்கு மேலே தான் வரும் கண்டிப்பாக. இது நம்ம வீட்டிலே உதிரியாக வாங்கிட்டு வந்து கட்டுறதுனால நம்மளுக்கும் கொஞ்சம் மணி கொஞ்சம் சேவ் ஆகும். எப்போதுமே கோயிலுக்காக இருந்தாலும் சரி வீட்டுக்காக இருந்தாலுமே நான் வந்து உதிரிப்பூ வாங்கிட்டு வந்து தான் வந்து கட்டுறது. இதேமாரி நிறைய விஷயங்களை வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து சிக்கனமாக இருந்ததாங்க வந்து செலவு பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபாய்க்கு தான் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். அதாவது ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் தான் வந்து கூட. சிக்கனே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கு வர மாரி தான் வந்து வச்சுருக்கிறேன். நானும் பசங்க மட்டும்தான், அவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதிலே ஒரு பத்து பீஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். சாதனா வந்தானா அவளுக்கு ஏதாவது வந்து செஞ்சுப்பா, அவள் காலையிலே சொல்லிட்டு போயிருந்தா என்ன வந்து கொஞ்சமாக எடுத்து வைங்கம்மா, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சுக்க போகிறேன்னா அவளுக்காக தனியாக ஒரு பத்து பீஸும் எடுத்து வச்சுருக்கிறேன். அவள் வந்து அவள் செஞ்சுப்பா. சிக்கன் வந்து நிறையா வாங்கினாலும் காலியாக தான் போகுது, கம்மியாக இருந்தாலும் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து சாப்பிட போகிறோம். சிக்கன் ரொம்ப வந்து சேர்த்துக்க வேணாங்கிறதுனால இப்போல்லாம் வந்து வாங்கினா கம்மியாக தான் வந்து வாங்கிக்கிறது. அதே மாதிரி காய்கறி வாங்குகிற விஷயத்துலையும் சரி, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குறதும் சரி, மற்றபடி எதுவாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை கொஞ்சம் பார்த்து பார்த்து சிக்கனமாக தாங்க வந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை. இப்படி இருந்தால் தான் கொஞ்சமாவது நம்ம குடும்பத்தை வந்து ஓட்ட முடியுது, இல்லாட்டினா ரொம்ப கஷ்டமாயிடுது. பார்த்திங்கன்னா சிக்கன் சால்னா ரெடி ஆனதுமே எனக்கு அது வாசனையே வந்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. முதல்ல வந்து அது ரெடி ஆனதுக்கப்புறமா சாதம் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த வாழைப்பூவே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதுமே சாப்பிட்ட உடனே வந்து நான் படுக்க மாட்டேன். ஒரு அரை மணி நேரமாக தான் வந்து உட்காந்துருப்பேன். அந்த கேப்பில் ஏதாவது வேலைகள் இருந்தால் அதை வந்து பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி வாழைப்பூ க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. இது க்ளீன் பண்ணி வச்சோம்னா காலையில் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய பூவாக தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு தடைக்கு நல்லாவே தாராளமாக யூஸ் ஆகும். ஒரு தடவை வந்து கூட்டு, இல்லை ஒரு தடவை வந்து பொரியல், அப்படி இல்லைன்னா வாழைப்பூ வடை மாரி ஏதாவது மாற்றி மாற்றி வந்து ஒரு பூ வாங்குறத ரெண்டு விதமாக வந்து செஞ்சுக்கிறது. இப்போ ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் வாங்கிட்டு வந்தேன்னா அது ஒரு வாரத்துக்கு கரெக்டாக வந்து செலவாகிற மாரி வந்து சமையல் வந்து பிளான் பண்ணிக்கிறதுங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து காய் போட்டு சாம்பார் காய் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன்னா அடுத்த நாள் ஏதாவது சிம்பிளான வெரைட்டி ரைஸோ இல்லை காரக்குழம்பு அது வச்சு வத்தலோ இல்லை மாம்பழம் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. ஒரு நாள் காரக்குழம்பு பொரியல் மாரி வந்து பண்ணிப்போம். ஒரு நாளைக்கு காய் மட்டும் போட்டு ஏதாவது வந்து பண்ணியிருந்தேன்னா தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது அப்பளம் முட்டை அது மாரி வந்து பண்ணிக்கிறது. இப்படி தான் மாற்றி மாற்றி வந்து செலவு பண்ணுறது, சமையல் வந்து பிளான் பண்ணிக்கிறது. வாங்கிட்டு வந்த காய் ஒரு வாரத்துக்கு வந்து கரெக்டாக வச்சுப்பேன். மெயினாக இடையில இந்த வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். மற்ற காய்கறிகள் எல்லாமே வாரத்துக்கு ஒரு தடவை தான் இப்போ வாங்கிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா நாளைக்கு கூட்டுக்கு தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மீதி இருக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கோ இல்லை வடைக்கோ வந்து வச்சுப்பேன். இதுமாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதுக்கப்புறமும் நான் தொடர்ந்து வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதை நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு வந்து சிக்கன் சால்னா ரெசிபியும் நூல் பரோட்டாவும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.